சொல்லியிருக்காரு, இப்ப விஜய் சொல்லியிருக்காரு.
அதான் சார் என்னோட கருத்து சொன்ன அவ்வளோதான்.
என்ன இல்லை, அரசியல் தாங்கிறத முடிவு பண்ணிட்டாரு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்
இப்போ நீங்கள் அரசியல் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவீங்களா?
சார். நான் என்னை பொறுத்த வரைக்கும் யார் மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ கண்டிப்பாக அவங்களை சப்போர்ட் பண்ணுவேன். அது யாராக இருந்தாலும்.
இல்லை, இப்போ விஜய் நல்லது பண்ணுறாருன்னு நினைக்கிறீங்களா?
அது நீங்கள் தான் சொல்லணும், மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும் அதுக்கு.
நீங்க அவருக்கு ஆதரவு தெரிவிங்க.
ம் சார், யார் நல்லது பண்ணுறோம் கண்டிப்பாக என் ஆதரவு இருக்கும் சார்.
சார், திரை உலகிற்கு, அதாவது திரைப்படத்துறைக்கு ஒரு சவாலாக இருந்தது இந்த தமிழ் ராக்கர்ஸ் அப்படின்னு.
ம் சரிங்க,
அதோட அட்மினை வந்து திருவனந்தபுரத்தில் கைது பண்ணியிருக்காங்க.
ஓகே.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நடவடிக்கையாக இருக்குது. மேலும் இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறீங்க, எப்படி பார்க்குறீங்க?
ஒரு மனுஷனுக்கு கேன்சர் வரும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுக்கு வந்து என்ன மெடிசன் தெரியாமல் சுற்றிட்டு இருப்போம். அது அந்த நோய் எப்படி வருது கண்டுபிடிச்சி அதை எராடிக் பண்ணும்போது அந்த டோட்டலாக வந்து ஒரு சந்தோஷமான விஷயம். அவங்க வந்து என்னென்ன ஒரு இண்டஸ்ட்ரியை டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க. இந்த பைரசி வந்து ஒரு டோட்டல் இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ப்ரொடியூசரோட ஒரு அவருடைய காசு, அவரோட பணம், அவருக்கு வர வேண்டிய லாபம் வந்து உடனே ஒரே நைட்டில் காணாம போயிடுது. அதே மாதிரி ஒரு டேரக்டரோ சரி, ஒரு ஹீரோ சரி, அவங்க பட்ட கஷ்டங்கள் அது எல்லாமே வந்து இல்லீகலாக வெளில வரும்போது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது.
Literally is robbery, robbing, robbing.
so அதனால் வந்து இப்போது இது நடந்தது, இது it's a very happy news. I request to people is okay, நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஒரு இல்லீகல் பிரிண்ட் வந்து பார்க்காதீங்க, அவ்வளோதான் நாங்கள் ரிக்வஸ்ட் பண்ண முடியும்
இல்லை சார், அவர் நிறைய கோடியிலெல்லாம் சம்பாதிக்கல. ஒரு 5000 பணத்துக்காக அவர் லைவாக ஷூட் பண்ணியிருக்காரு.
சார்.
5000 ரூபாய்.
அதான் சார், திருடன் வந்து பெருசாக திருடன் மாட்ட மாட்டான். இந்த 2 ரூபாயில் மாட்டுற திருட கேஸ் தான் அந்த கேஸ் அதுவும், அவ்வளோதான்.
சார், இப்போ நீங்களும் உங்களோட ஃபாதர் இருக்காங்க இல்லையா, அவங்க விடுதலை சிறுத்தை கட்சியில் இருந்ததாக பேசப்பட்டு அதை பற்றி
அப்படிங்களா? சரி,
உங்களோட கருத்து என்ன?
அப்படிங்களா கேட்டுக்கிட்டோம், அவ்வளோதான்.
இல்லை, அதை நீங்கள் ஆமோதிக்கிறீங்களா இல்லைன்னு சொல்றீங்களா?
இல்லை சார், சொன்னார், தெரில, அது என்னன்னு விசாரிக்கணும்
சார், மூவியில் இப்போ சண்டை காட்சிகள்லாம் அப்படி இடம்பெற்றிருக்கு நல்லா.
சார். இப்போது it's a thriller movie and ஒரு பிளைண்ட். இப்போ அது சண்டை காட்சி எப்படி வந்திருக்கு சொல்லிட்டு நீங்கள் இதை நான் ரொம்ப பேசினாலும் it's going to be exposing lot of things. But என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நான் சொன்ன மாதிரி it's fresh Tamil ஃபிலிமாக இருக்கும். நீங்கள் பார்க்கும்போது you will definitely have a different feeling. And நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான பாயிண்ட், இந்த படம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு படம் பார்ப்பீங்க, நீங்கள் திரும்பி உங்கள் மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆகிட்டு திரும்பி செகண்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு அது டோட்டலாக மாறும். ஏன்னா இந்த படம் நாங்கள் பண்ண காரணம் ஏன் வந்து ஒரு ஹிந்தி படத்தை எடுத்து தமிழில் பண்ண காரணம் வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான். ரொம்ப இன்டெலிஜென்டான ஸ்க்ரீன் ப்ளே, ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தை வந்து அந்த டைரக்டர் அழகாக எழுதியிருக்காரு. ஸோ அந்த ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்போ தமிழில் பண்ணோம். அண்ட் இப்போ மக்கள் பார்க்கும்போது it's fantastic film. Tamil மக்கள் பார்க்கும்போது it's அருமையான படமாக இருக்கும். அது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பார்க்கும்போது அப்போ தான் வந்து ஓஹோ இதுதான் நடந்ததோ, இது வந்து இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு you will really understand உங்களுக்கு. And you also enjoy it. ஏன்னா வந்து ஒரு இன்டெலிஜென்ட்டாக விஷயம் காமி we all enjoy இல்லையா, அடா ஓ அப்படியா, ஓ இதுக்காக தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த படத்தில் இருக்குது.